தமிழ்நாடு அரசுக்கு திட்டங்களின் பெயர்களில் விளம்பர மோகம் இருக்கிறதே தவிர அவற்றை செயல்படுத்துவதில் எந்த ஒரு அக்கறையும் இல்லை என பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் கடிந்துரைத்துள்ளார்.
கார்பன் நியூட்ரல் கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஒரு பாட்டு தான் அது இப்படி எடுத்துகிட்டு போகிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி இவி ஸ்டேஷன் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இன்றைக்கி கார்பரேஷன் முக்கியமான ரோல் ப்ளே பண்ண வேண்டிய ஒரு இடம். இந்த கார்பன் நியூட்ரலில் மிக முக்கியமான பங்களிப்பு செய்ய வேண்டியது உள்ளூர் நிர்வாகங்கள். குப்பை அகற்றலிருந்து நீங்கள் வந்து விளக்குகளை வந்து எல்இடிக்கு மாற்றி பயன்பாடுகளை குறைக்கிறதுலேருந்து நிறைய விஷயங்களை அவங்களால பண்ண முடியும். ஆனால் உள்ளூர் நிர்வாகத்திற்கு மாநில அரசு போதுமான நிதி ஒதுக்குவது மட்டுமல்ல, இது சம்பந்தமான ஒரு கைடன்ஸ் கூட அவங்களுக்கு இல்லை. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேலையும் இங்கே நடக்கலை, கைடன்ஸும் கிடையாது, அதுக்கான ஒரு சப்போர்ட் சிஸ்டமும் இங்கே இல்லாத சூழல் தான் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாநில அரசுக்கு இந்த பேர்களில் இருக்கக்கூடிய விளம்பர மோகம் இருக்கே தவிர எக்ஸிக்யூஷனில் அவங்களுக்கு எந்த விதமான அக்கறையும் கிடையாது அப்படிங்கிறதா யதார்த்தம்.